ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து மயுவை பார்க்கறதுக்காக வராங்க. மயு கிட்ட வந்து விஷயத்தை சொல்கிறத பற்றி அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. அதை தாம்மா எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது, அவள் சொன்னால் எப்படி எடுத்துப்பானே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்றாங்க. நான் தான் சொன்னேனே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, வாமிட்டிங் வேறு நிற்க மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் நான் வாமிட் எடுத்தாவே என்னாச்சு என்னாச்சுன்னு வேறு அந்த வீட்டில் என்னை கேள்வியாக கேட்குறாங்க அப்படின்றாங்க. ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் வாமிட் வரும்னு கூட அவங்களுக்கு தெரியாதாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் மாப்பிள்ளை வந்து விஷயத்த சொல்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா அவர் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராதிகா. நீ வேணா சொல்லு, நான் வேணா வந்து சொல்லிட்டு வரேன், யார் என்ன பண்ணிடுறாங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு சண்டைக்குன்னே நிற்கிறாங்க அந்த அம்மா. உடனே பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து இல்லை இல்லை கோபியே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே மயு வந்து வராங்க. மயு வந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை போய் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மயு. உடனே வந்துட்டு ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஏன் மயு உனக்கு குட்டி பாப்பானா பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பிடிக்குமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க பாட்டி, அதான் ராதிகாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு வந்து ஏதோ தம்பியோ தங்கச்சியோ பிறந்திருக்குன்னு சொன்னேன், அந்த பாப்பா நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கு, நான் நேற்று கூட அவட்ட அதை பற்றி கேட்டேன், அந்த குழந்தையோட காலெல்லாம் அப்படியே பிங்க் கலரில் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவள் ஃபோட்டோலாம் காட்டினா தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து கேட்குறாங்க, உனக்கும் அந்த மாதிரி தம்பியோ தங்கச்சியோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நீ ஃபீல் பண்ணுறியா, நீ மட்டும்தான் தனியாக இருக்கல்ல சிங்கிள் சைல்டா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ராதிகா. ஆமாம் மம்மி, எனக்கு கூட அந்த மாதிரி தம்பியோ தங்கச்சியோ இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஆனால் என்ன பண்ணுறது எனக்கு தான் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இனிமே வந்தால் உனக்கு பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இனிமே வந்தாவா, ஓ தாராளமாக நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மயு. ஓ அப்படியா, சரி சரி, அப்படின்னா கூடி சீக்கிரம் நம்ம வீட்டில் தம்பியோ தங்கச்சியோ வந்து வரப்போகுது உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிறீங்க, இனிமே வரப்போகுதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் இன்னும் கொஞ்ச நாளில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நாள்லன்னா எவ்வளோ நாளில் மம்மி அப்படிங்குது அந்த பாப்பா. உடனே ஒரு 8 மந்த்ஸில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, அப்படின்னா நானும் வந்துட்டு இனிமேல் அந்த தம்பி தங்கச்சியோடலாம் நான் வந்து விளையாடலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓ தாராளமாக விளையாடலாம் அப்படின்றாங்க. உடனே வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, கமலா நான் தான் சொன்னல இந்த விஷயத்த சொன்னால் மயு வந்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவா அப்படின்ட்டு பார்த்தல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மம்மி எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கும் வந்து சிப்ளிங் வரப்போகுதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் மயு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராதிகாவுக்கும் ரொம்ப ஹாப்பியாகிடுது. மயோவுக்கு வந்து ரொம்பலாம் ஏஜ் எல்லாம் கிடையாது, அதனால அந்த பொண்ணு வந்து இந்த விஷயத்த ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கிறதுல நம்மளுக்கு எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பாக்யாவும் எழிலும் சேர்ந்து ஊறுகாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து உட்காந்துட்ருக்காங்க டைனிங் டேபிளில். அப்போ வந்து எழில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா சூப்பராக இருக்குமா, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது, நீ வேணா பாரேன், இந்த ஊறுகாய்க்காகவே நம்ம ஹோட்டலுக்கு வந்து கூட்டம் வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
பாட்டி நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த பாட்டி தான் எழில்கிட்ட பேசாமல் இருக்காங்களே. உடனே பாட்டி வந்து எனக்கு ஒன்றும் அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பாக்யாட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி குழந்தைக்கு பேர் வைக்கிற விசேஷம் சம்மந்தமாக நீங்கள் போய் ஜெனியோட அப்பா வந்து பார்த்தீங்களே, அந்த ஆள் எதுவும் சொல்லலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் அவர் ஒன்றும் சொல்லலத்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது, உடனே ஏதாவது ஒரு சண்டைக்கு நின்றுருப்பாரே அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. ஆமாம், அப்புறம் அவர் வந்து சொன்ன விஷயத்தை இங்கே சொன்னால் உடனே பாட்டி சண்டைக்குன்னு ரெடியாக நிற்பாங்க இல்லையா, அதனால பாக்யா வந்து இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து ராதிகா வந்து வராங்க கிச்சனுக்குள்ளார. ராதிகா வந்தோடனே இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பாட்டி. ஆ பரவாயில்லத்த, ஆனால் இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து சரியாகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராதிகாவோட கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊறுகாய் மேலேயே இருக்குது. அவங்களுக்கு அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரியே தோணிட்டுருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து கேட்குறாங்க, நான் வேணா இன்னொரு தடவை கஷாயம் வச்சு தரவா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம் அத்தை, வேண்டாம், அதுவே நார்மலாக சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஊறுகாய் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. பாக்யாவும் கேட்குறாங்க ராதிகாட்ட, உங்களுக்கு ஏதாவது அசிடிட்டி மாதிரி இருக்கா அப்படின்றாங்க. ஆ அப்படின்றாங்க. இல்லை அசிடிட்டி மாதிரி இருந்தால் கூட வந்து வாமிட்டிங் வரும், அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, இல்லை இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு கவனம் ஃபுல்லாக அந்த ஊறுகாயிலேயே இருக்குது. அதுக்கப்புறம் எப்பட்றா கேட்குறதுன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ஊறுகாய் தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா டேஸ்ட் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கப்பில் வந்து போட்டு தராங்க. அதை அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்றாங்க ராதிகா. உடனே வந்து என்னது இது, இந்த ஊறுகாய் இவங்க இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம் என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா சமைச்சு கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ராதிகா. ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. வேறு எதுவும் சொல்கிறதில்ல. ஆனால் ராதிகா வந்து அந்த ஊறுகாயும் எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்காக மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏன் பாக்யா நீ ஒரு விஷயத்தை கவனிச்சியா அப்படின்றாங்க. என்னத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமான வாந்தி, அதுக்காக பாரு இவ சமைக்க கூட மாட்டேன்றா, அப்படியே ஆஃபீஸ்க்கும் போக மாட்டேன்றா, லீவை போட்டு வீட்டிலையே இருக்கா, இதெல்லாம் இவளுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல, இல்லை அவங்க ஆத்தாக்காரி வந்து சமைச்சு வர கொடுத்து விட்டுருக்கா, இவ வந்து இதை சாப்பிட்டுப்பா, பாவம் கோபி என்ன பண்ணுவான் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உன்னை எழில் வந்து சொல்கிறாங்க, அதுதான் அவர் வந்து கிச்சனே வச்சுருக்காரே, அங்கேயே சாப்பிட்டு வர வேண்டியதுதான் அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் அது வெளி ஃபுட் இல்லை பாக்யா, நீ ஒன்று பண்ணுறியா அப்படின்றாங்க. என்னத்தை என்ன பண்ணணும், மறுபடியும் ஏதாவது கஷாயம் வச்சு தரணுமா இல்லை சுடு தண்ணி வச்சு தரணுமா அப்படின்ற மாதிரி எரிச்சலாக கேட்குறாங்க பாக்யா. உன்னை பாட்டி வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வந்து இந்த ராதிகாவுக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் கோபிக்கும் சேர்த்து சமைக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
பாவம் அவனுக்கே உடம்பு சரியில்லை, அவன் எப்படி வெளி சாப்பாடை சாப்பிடுவான் அப்படின்றாங்க. பாட்டி இப்படி சொன்னதும் நம்மளுக்கே ஆத்திரம் தான் வருது. உடனே பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, ஏன் அத்தை நான் ஒன்று கேட்கட்டுமா, உங்களுக்கு வந்து உங்கள் பையனோட கஷ்டம் மட்டும்தான் முக்கியம், அடுத்தவங்க கஷ்டப்படுறதுல உங்கள் கண்ணுக்கே தெரியாதுல்ல, அதெல்லாம் நீங்கள் எப்போவுமே நினச்சி பார்க்க கூட தயாராக இல்லை, அப்படி தானே? என்னாலெல்லாம் யாருக்கும் சமைக்க முடியாது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேணால் சமைச்சு போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. சரி சரி உடனே கோவப்படாத அப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி வந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து எழில்கிட்ட கத்துறாங்க, ஏண்டா என்னை பார்த்தா என்ன இளிச்சவாயின்னு சொல்லிட்டு எழுதி ஓட்டிருக்கா, என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா, இல்லை லூசு மாதிரி தெரியுதா, என்னை பார்த்தா இவங்களுக்குலாம் எப்படி தான் இருக்குது, நான் எதுக்கு அவருக்கு வந்து சமைச்சு போடணும், இவங்களுக்கு கொஞ்சமாவது இது இருக்கா, என்கிட்ட வந்து சமைச்சு போடுறியான்னு வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அம்மா அம்மா நீ கோவப்படுறது எல்லாமே நியாயம்தான், இந்த கோவம்லாம் உனக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே வந்திருக்கணும், இப்போ லேட்டாக வருது அப்படின்றாங்க. நான் இவ்வளோ நாள் இவங்களை வந்து இங்கே தங்க வச்சிருக்கிறதே பெரிய விஷயம், இவங்க பாட்டிக்காக தான் சரி சரின்னு போயிட்டுருக்கேன், ஆனால் இவங்க என்னென்னா சமைச்சு போடுறியான்னு வர கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்த பாட்டிக்கிட்டேயும் சொல்லிடுறாங்க, உங்களுக்காக தான் உங்கள் பையனை இங்கே தங்க விட்டுருக்கேன் அப்படின்ற விஷயத்தையுமே வந்து பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பாட்டி வந்து சைலண்ட்டாக எழுந்து போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்யா வந்து சமைக்கிறியான்னு கேட்டதுக்கப்புறம் எரிச்சலாக கத்தி விட்டுறாங்க பாட்டிக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழிலும் செழியனும் வந்து மாடியில் உக்காந்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஜெனி இப்போ ஓகேவா அப்படின்ற மாதிரி எழில் வந்து கேட்குறாங்க. ஐயோ நீ அவள் பேச்சே எடுக்காத, அவளை பார்த்தாவே இப்போல்லாம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது உடனே கோபி வந்து வராங்க. டேய் என்னடா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் பாட்டிக்கு ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவீங்க, ஆனால் உங்கள் அம்மா வந்து என்கிட்ட சண்டை போடுவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அப்பா அப்பா இது வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் தான் அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் நம்ப மாட்டேன் குடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி குடிச்சு வேற பார்க்குறாரு. ஆமாம் கூல் ட்ரிங்க்ஸ் தான், நான் கூட ஏதோ மிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னே நினச்சேன் அப்படின்றாங்க. ஆமாம் உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அதே நினப்பு தான் இல்லை அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. நோ நோ இப்போல்லாம் நான் ட்ரிங்க் பண்ணுறதே விட்டுட்டேன், நான் ட்ரிங்கே பண்ணுறதில்ல தெரியுமா, 1 வீக் ஆச்சு நான் அதெல்லாம் நிப்பாட்டி அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கோபி வந்து எழில்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏண்டா எழில் உனக்கும் பாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையா சண்டையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எனக்கெல்லாம் பாட்டிக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவங்களுக்கு தான் என்கிட்ட பிரச்சனை அப்படின்றாங்க. ஏன் என்ன விஷயம் அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து செழியன் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா பாட்டி வந்து எழிலை வந்து இன்னொரு குழந்தை பெற்றுக்க சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கோபிக்கு என்னது குழந்தையா, எனக்கே இப்போ தான் குழந்தை பிறக்க போகுது, இவனும் அதுக்குள்ளார வந்து குழந்தை பெற்றுக்கிட்டா ரெண்டு குழந்தையும் வந்துட்டு ஒன்று என்னை வந்து அப்பான்னு கூப்பிடும், இன்னொன்று தாத்தான்லாம் கூப்பிடும், இப்போதைக்கு இவன் குழந்தை பெற்றுக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டுருக்கு. உடனே எழில் வந்து நீ என்ன முடிவு பண்ணிருக்க அப்படின்னதும், இப்போ எனக்கு என்னப்பா ஏஜ் ஆகுது, 25 தானே ஆகுது, இப்போல்லாம் குழந்தை வேணான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து ஆமாம் ஆமாம்மா கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், இப்போல்லாம் உனக்கு குழந்தைலாம் வேண்டாம், போட்டும் இன்னும் கூட ஒரு 4-5 வருஷம் போட்டும், மெதுவாக பெற்றுக்கோ, ஒன்றும் அவசரமே கிடையாது, இப்போ ஏன் வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டு அது வந்து அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டு அதெல்லாம் இப்போ தேவையே இல்லை, இப்போல்லாம் எல்லாம் ஏஜ் ஆனதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்கிறாரு. சரி மெல்லமாக முதல்ல இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உன்னை கோபி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான்ல, அவனுக்கு வந்து இப்போ தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்பா அவங்க என்ன லேட் மேரேஜா, இல்லைனா இத்தனை நாள் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்ததா அப்படின்ற மாதிரி செழியன் வந்து கேட்குறாரு. சாச்சா அப்படியெல்லாம் இல்லை, காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒன்று இருக்குது, ஆனால் இப்போ தான் ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு, பையன் பிறந்திருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எழில் வந்து ஓ அப்படியா அப்படின்னு தான் கேட்குறாரு. வேறு எதுவும் வந்து பெருசாக எழில் வந்து காட்டிக்கல. இவர் வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து என்ன கன்றாவி இது அப்படின்ற மாதிரியே கேட்டுறாரு. கன்றாவியா அப்படின்றாரு கோபி. ஆமாம், காலேஜ் படிக்கிற பொண்ணு இருக்கும்போது யாராவது இப்போ போய் வந்து குழந்தை பெற்றுப்பாங்களா, ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்காது, அந்த பொண்ணுக்குமே ரொம்ப ஒரு மாதிரி தானே இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இன்னும் 1 or 2 இயர்ஸில் அந்த பொண்ணுக்கே வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து அந்த குழந்தைக்கு வந்து தாய் மாமாவா, கேட்கவே டிஸ்கஸ்டிங்காக இல்லையா, சாச்சா இதெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணவே கூடாது, இது என்ன நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வந்து செழியன் வந்து சொல்லிடுறாரு. ஆஹா என்னடா இவன் இப்படி சொல்கிறான், இப்போ நம்ம இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்ருக்காரு கோபி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து ரூமுக்கு வராங்க. கோபி வந்து ரூமில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து மயூ கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்கிறாங்க. மயூ என்ன சொன்னான்னா தான் அவன் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வீட்டில் விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னதும் அதை ஏன் கேட்குறேன், எழில்கிட்டையும் செழியன்ட்டையும் விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை மூலமா என் ஃப்ரெண்டுக்கு வந்து இப்போ குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதும் எழில் கூட பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணிக்கல. ஆனால் இந்த செழியன் வந்து என்ன கன்றாவி இதுன்னு சொல்லி கேட்டுட்டான், எனக்கு இப்போ இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுனே தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்படியே நம்ம வந்து கண்ணை மூடிட்டு அம்மா இந்த மாதிரி ராதிகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னே வச்சுக்கோயேன், இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுவேனே தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி கோபி வந்து சொல்கிறாரு. உடனே அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, அதுக்கு தான் நானுமே ஒரு விஷயம் யோசிச்சு வச்சுருக்கேன், விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லிட்டு இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேண்டாம், சொல்ல போனால் பக்கத்தில் இருக்கிற வீட்டில் கூட இருக்க வேண்டாம், நம்ம எங்கேயாவது கொஞ்ச நாள் தூரமாக போய் இருக்கலாம், அப்போ தான் நம்மளுக்குமே நல்லா இருக்கும், இல்லைன்னா வந்து எல்லார் முன்னாடியும் நம்ம அப்படியெல்லாம் வந்து இங்கே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தானே கமெண்ட்டில் நாங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம், பார்க்கலாம், அதாவது அட்லீஸ்ட் நடந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா ஆனால் ஒரே வீட்டில் ராதிகா வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கும்போது எங்கள் வீட்டில் எல்லாரும் இருக்கிறது, வயசு பசங்க இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக சகிக்க முடியாத ஒரு விஷயந்தான். அவங்களோட அம்மா அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட பசங்களுக்கு அது ஒரு கட்டத்தில் வந்து ஏற்றுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு செகண்ட் மேரேஜ் பண்ணி இந்த வீட்டில் இருக்கிறதே அபத்தம். இதில் ராதிகா வேறு ப்ரெக்னென்ட் அப்படிங்கும் போது அது ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்காக தான் இருக்கும். செழியன் வந்து சொன்ன மாதிரி பார்க்கலாம், இப்போ ராதிகா வந்து இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுறாங்களா இல்லை நம்ம பாக்யா வந்து கூட சேர்ந்து சமைச்சு கொடுக்குறாங்களா தெரில. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.